வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 14, மனிதனின் முன்னேற்றம் என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. விருப்பு வெறுப்பு உணர்ச்சி மிக்க மனிதன் அன்று விலங்குகளைப் போல் காட்டில் குகையில் வாழ்ந்தான். நெருப்பு கண்ட பின் வாழ்வில் வேகம் கொண்டான். நேற்று இன்று நாளை என்றான், பொருள் சேமித்தான். துருப்பிடிக்கும் இரும்புடன் மின்சாரம் கண்டு துரிதமாக வாழ்வில் முன்னேற்றம் கண்டான். திருப்பம் வந்துள்ளது அணுகுண்டால் வாழ்வில், தீர்க்க இவ்வபாயத்தை முயற்சி செய்வோம். மனிதர்கள் ஆதி நாட்களில் விலங்குகளைப் போலத்தான் வாழ்க்கை நடத்தினார்கள். காட்டில், குகையில் மிருக வாழ்க்கை தான். அப்படி வாழ்ந்த பொழுது அவனுடைய வாழ்க்கை அனுபவங்களினாலும் சில சமயம் கற்பனை மயக்கத்தாலும் ஒரு சில விஷயங்களை அல்லது ஒரு சில செயல்கள், ஒரு சில நபர்களை இவர்களாலெல்லாம் நமக்கு நன்மை வரும், இன்பம் வரும் என்று விரும்பவும், ஒரு சில நபர்கள் அல்லது செயல்கள் அல்லது சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இவற்றையெல்லாம் தனக்கு துன்பம் தரும் என்று வெறுக்கவும் தொடங்கினான். இப்படியாக விலங்குகளைப் போல வாழ்ந்து வந்திருந்த மனிதன் நெருப்பு கண்டுபிடித்த பொழுது ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் மனிதனது வாழ்வில். ஏனென்றால் நெருப்பினால் அவனுக்கு குளிர் காய முடிந்தது, குளிரிலிருந்து தப்பிக்க முடிந்தது, உணவுப் பொருட்களை பதமாக வேக வைத்து சாப்பிட முடிந்தது. அது மட்டுமல்ல, செயற்கையில் வெளிச்சத்தை ஏற்படுத்தி கொள்ள முடிந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக அறிவு உயர்ந்து நேற்று, இன்று, நாளை என கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலங்களை சுட்டும் அளவுக்கு முன்னேற்றம் அடைகிறான். பொருட்களையும் சேமித்து வைப்பதற்கும் பாதுகாத்து கொள்வதற்கும் கற்றுக்கொண்டான். அந்த அறிவு முன்னேற்றத்தால் இரும்பை கண்டுபிடிக்கிறான். மின்சாரம் கண்டுபிடித்ததும் பல துறைகளிலும் மனித இன வாழ்வு வளமாகிக் கொண்டே வந்தது. அறிவு மேலும் மேலும் உயர்ந்து அணுசக்தியும் கண்டுபிடித்தாயிற்று. இப்போ ஒரு கிராஃப் சொல்லுவோம் இல்லைங்களா, அப்படி மேலே போனால் மேலேயே போய்கிட்டு இருக்க முடியாது, கொஞ்சம் கீழே வந்து சரிந்து வரணும்னு. அதுபோல் அணுகுண்டு கண்டுபிடித்த பிறகு ஒரு திருப்பம் வந்துவிட்டது மனிதர்கள் வாழ்வில். இதுவரை மனிதர்கள் அடைந்த முன்னேற்றங்கள் அனைத்தும் பயனற்றே போகும் அளவுக்கு அணுசக்தி அழிவு பாதையில் திரும்பிவிட்டது.
இந்த விபரீத விளைவை தடுத்து நிறுத்தி மனித இனத்தை காப்பாற்ற மனிதர்களாக உள்ள நாம் அனைவரும் பெருமுயற்சி கொள்ள வேண்டும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.